மக்களே, எப்போவுமே வீடியோவில் வந்து எறா இவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாங்க, எறா வலை வலிச்சோம் அப்படி தான் சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த வலையோட டீட்டெயில்ஸ் நான் எதுவுமே சொன்னதே இல்லை. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வலை குறைஞ்சபட்சம் எட்டு கிலோலேருந்து பத்து கிலோ இருக்கும், சும்மா ஒரு வெயிட்டு. அதை வந்து அப்போ தண்ணியில் போட்டால், ஒரு பொருள் நம்ம தண்ணியில் போட்டால் அது வந்து வெயிட் வந்து ட்ரிபிள் மடங்கு ஆகும். அப்போ அந்த எட்டு கிலோ வலையை தண்ணியில் போட்டு அதை ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு, அதுக்கப்புறம் அதில் எறா மீன், அதுக்கப்புறம் ஜெல்லி ஃபிஷ் இதெல்லாம் சேர்த்து அது எல்லாமே வலிக்கும்போது அப்போ அந்த எட்டு கிலோ வலை எத்தனை கிலோ வலை வலையாக அது மாறும் பாருங்கள். அது ரொம்ப கஷ்டம் அந்த எறா வலைன்றது. தண்ணியிலேருந்து அது எடுக்கிறதுக்குள்ளே அவங்க மூ பெருமூச்சு விட்டு தான் அந்த வலையே வலிச்சு போடணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த ஒரு வலையில் எப்போ எப்போவுமே ஒரே மாதிரி எறா கிடைக்காது. ஒரு வாட்டி ஒரு வலையிலேயே ஒரு கிலோ எறா எறா கிடைக்கும், ஒரு வலையிலேயே மூணு கிலோ எறா கிடைக்கும், ஒரு வலையில் ஒன்றுமே கிடைக்காம இருக்கும். அப்படி இருந்தும் அந்த வலைக்கு வலை வலி வலை வலிச்சு தான் போடணும். அதை அச்சோ வலிக்க முடியாது அப்படின்னு விட்டுற முடியாது. கஷ்டப்பட்டு அதை வலிச்சு தான் போடணும். அம்மா வந்து எப்போவுமே அம் அப்பாவுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு நாள் கூட போனேன். அது வலிக்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது மக்களே.